ரைட், திரு எழிலரசன்.
திரும்ப திரும்ப அவர் வந்துட்டு ஒரு கட்டமைக்க பார்க்குறது வந்து பிரிவினைவாதம், இந்த கட்சி வந்துட்டு ஏதோ சுயநலத்திற்காக செயல்பட்டது, ஒன்றிய பாஜக அரசோடு கூட்டணியில் இருந்தபோது அவர்கள் வந்து எதை கேட்டாங்க, எது கொடுத்தீங்களா, அப்போ இப்பெல்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் காவிரி பிரச்சனையை பற்றி இவங்க பேசிகிட்டு இருக்காங்களே, காவிரி நீர் பிரச்சனை பற்றி முதல்ல இவங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சதா? இவர் பேசுகிறதே வந்து என்ன மாதிரியான பேசியிருக்காருன்னு பாருங்கள். ஆக்சுவலாக விபி சிங் பீரியடில் தான் ட்ரிபுனல் ஹஸ் பின் கான்ஸ்டியூட்டட் முதல் முதல் அது. அதுக்கு பிறகு நைன்டி எயிட்டில் இவங்களும் ஏடிஎம்கேவும் வந்து அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண போது ட்ரிபுனல், சார் சார் திரும்பி நான் பேசும்போது குறுக்கிடாதீங்க, நான் பேசும்போது குறுக்கிடாதீங்க.
சார் ஒரே ஒரு குறுக்கீடு, ஒரே ஒரு குறுக்கீடு. நைன்டீன் செவன்டி ஒன்ல நாலு அணைகள் கட்ட அனுமதி கொடுத்தது யார்?
நான் இந்த பாருங்க, இது மாதிரி நீங்கள் பேசும்போது நான் குறுக்கிட்டு இருந்தேன்னா திரும்ப திரும்ப நீங்கள் பேசவே முடியாது.
நைன்டீன் செவன்டி ஒன்ல நான்கு அணைகள், ஹேமாவதி, ரூபினி, கபினி அணைகளை கட்ட அனுமதி கொடுத்தது யார்?
நீங்கள் நீங்கள் இதுக்கு மேலே சார், இதுக்கு மேலாம் நான் பேசவே முடியாது,
அதுக்கு பதில் சொல்லுங்க.
சரி, வர நாகராஜ்,
விட்டுருங்க.
ஐம்பது டிஎம்சி தண்ணி காணாம போச்சு,
நீங்கள் நீங்கள்
திரு நாகராஜ்,
அதுக்கு யார் காரணம்?
என்னவோ நாங்கள் பதில்
சரி
பதில் சொல்லுங்க. நீங்க இந்த
கொடுக்கறதுக்கு நீங்கள்
சரி வர
கதையெல்லாம் வேண்டாம்.
என்ன, நீங்கள் மட்டும் தான் உங்களுக்கு
உங்க உங்க
அணைகளின்
தான் அறிவு
கருத்துக்கு பதில்
குறுக்கே,
இருக்கா
வாங்கிடுவோம்.
காவிரி ஆற்றின் குறுக்கே
இல்ல திரு
சார்?
அணைகளை கட்ட அனுமதி
நாகராஜ், உங்க
கொஞ்சம் வாய் கொஞ்சம் நேரம்
கொடுத்தது யார்? அதுக்கு பதில் சொல்லுங்க.
கருத்துக்கு உங்க கருத்துக்கு பதில் வாங்குவோம் நாகராஜ்.
அமைதியாக இருக்க கற்றுங்க.
அதுக்கு பதில் சொல்லுங்க சார். நீங்க
சும்மா நீங்கள் பேசிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் சார் நான் அப்புறம் நீங்கள்
சரி, வர உங்க வர வர திரு நாகராஜ், உங்க கருத்துக்கு
கான்ட்ராக்டர்
பேசவே
பதில் வாங்குவோம்.
தவறா சொல்றாங்க.
விடாத அளவுக்கு நான் பண்ணுவேன், நீங்கள் பேச
சரி, வர வர நாகராஜ்,
அணைகளின் ஆற்றின் குறுக்கே அணையை கட்டியது யார் கர்நாடக அரசு?
முடியாத அளவுக்கு நான் பண்ணுவேன்.
அதை கேட்கிறேன் நான்.
கம்முனு இருங்க, சும்மா பேசாதீங்க.
சரி வர சார், வர வர வர
சும்மா பெரிய பெரிய இது
அதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க
சொல்லுங்க நாகராஜ்,
மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. நீங்க பேசுறது தான் பதில் கொடுத்து நாங்கள் பதில் கொடுத்துட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
சார். பெரியதல்ல சார், உண்மையை கேட்கிறேன் நான். நான்கு அணைகள் கட்டப்பட்டது, தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் சுத்தமாக குடி
சரி,
அட என்ன சார்
தண்ணீர்
ஒவ்வொருத்தரா பேச சார்
இவரோட சார் இந்த
யார் செய்தது பதில் சொல்லுங்க நீங்க
நாகராஜ், ஒவ்வொருத்தரா பேசணும் இல்லைங்க.
மாதிரி இருந்தா நாங்கள் பேச முடியாது சார்.
சார். நான் பதில் பொய்யெல்லாம் ஏற்க முடியாது சார்.
இப்ப நீங்க வச்ச விமர்சனத்துக்கான பதில் வாங்கணுமா வேண்டாமா?
முதல் உண்மையான காரணம் சொல்லட்டும் சார்.
பதில் சொல்ல விட மாட்டேங்கிறாரு.
சும்மா இதே
இல்ல இல்ல பதில் வாங்குவோம்.
நைன்டீன் செவன்டி ஒன்ல நான்கு அணைகள்
மாதிரி பண்ணிட்டு இருந்தாருன்னா அவர்கிட்ட
ஐயா,
நான்கு அணைகள் கட்டப்பட்டது காவிரி ஆற்றின் குறுக்கே.
இனிமேல் எங்களை பேசவே விடாதீங்க சார். பேச வேணாம் விட்டுருங்க சார்.
கர்நாடகாவில் யார் அனுமதி கொடுத்ததுன்னு கேள்வி
அதுக்கு தாங்க பதில் சொல்றாங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஏங்க ஏங்க கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தீங்கன்னா நாங்கள் பதில் கொடுப்போம். உங்களுக்கு அரசியல் உங்களுக்கு மட்டும் தான் தெரியும்னு
சரி சொல்லுங்க
கொடுங்க சார்.
நினைக்காதீங்க
நீங்க நீங்க அது அதுக்கு முதல் சொல்லுங்க நீங்க பதில். அதுக்கு மத்தெல்லாம் கோர்ட்டு வழக்கெல்லாம் நாங்க தீர்ப்பு கொடுத்துட்டோம்.
சார். தொண்ணூத்தி எட்டுல
நாகராஜ், நாகராஜ் நாகராஜ் ஒரு நிமிஷம் இருங்க.
அணைகள் ஏன் கட்டிங்கன்னு சொல்லுங்க, பதில் கொடுங்க அதுக்கு
ஏன் இவ்வளவு இதா இருக்கீங்க? முதல்ல நீங்க கேட்கிற கேள்வி உங்க விமர்சனம் வச்சிருக்கீங்க.
சார். நீங்க பொய்யை சொல்லி மறைத்து மறைத்து மறைத்து
அவ ஏன் சார்
யாருங்க பொய் சொன்னது?
கூடாது.
நீங்க பேசுறப்ப எல்லாமே
சொல்லவே ஆரம்பிக்கல.
யாருங்க பொய் சொன்னது?
உண்மை. என்ன சார்
நீங்க
தெரிஞ்சாலும் வந்து பேச
இது?
மொத்தமா பேசின்றது மொத்தம் பொய்.
சொல்லுங்க சார். தெரிஞ்சாலும் வந்து பேச சொல்லுங்க சார்.
நீங்க
சரி வர,
அணைகள் கட்ட அனுமதி கொடுத்தது யார்?
மொத்தமா பேசுறது பொய்.
நான் கேள்வி.
சரி இல்ல விஷயத்துக்கு வரும், சப்ஜெக்ட் வரும் சார்.
ஒப்பந்தத்தை நீட்டிக்காமல்
சரி
ஏங்க நாங்க
செய்தது யார்?
இல்ல உங்க பதில் என்னன்னு சொல்லுங்க.
காவிரி ஒப்பந்தத்தை
எங்க பேச விட மாட்டாரு
நீங்க உங்க பதில் என்னன்னு சொல்லுங்க.
நீட்டிக்காமல் செய்தது யார் அப்படின்னு கேட்கிறேன் நான்.
சார்? கொஞ்சம் மியூட் பண்ணுங்க அவரை.
அதுக்கு பதில் சொல்லி சொல்லுங்க அவங்க.
இல்ல இல்ல வர நாகராஜ் ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க பேசிட்டே இருந்தா அவர் என்ன பேசுறதுன்னு கேட்க முடியாது இல்லையா? எப்படி பதில் வாங்க முடியும்? பதில் வாங்குறது உங்களுடைய எண்ணமா அல்லது வெறும் குற்றச்சாட்டு வைக்கணுமா அப்படின்னு நீங்க சொல்லுங்க, நம்ம பேசுவோம்.
சும்மா நான் பொய் குற்றச்சாட்டை பேசிட்டு
சொல்லுங்க. இல்ல நீங்க
ஓகே சார், பேச சொல்லுங்க.
தொண்ணூத்தி எட்டுல ஜெயலலிதா
நீங்க பதில் சொல்லுங்க.
மக்களும் பார்த்து தான் இருக்காங்க.
அவர்களோட கூட்டணி அமைச்சது.
சரி
தொண்ணூத்தி ஒன்பதுக்கு நாங்கள் வரும்போது எங்களை வந்து இவர் கூட்டணியில இருந்து இவர் பார்த்த ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்காரு காவிரி டிஸ்பியூட்டுக்குன்னு. ட்ரிபியூனல் அமைச்சது நாங்கள், அதை வந்துட்டு ஜியோவில் கொண்டு வரும்போது அவங்க கூட்டணியில் இருந்தாங்கன்றதை பேசுறது. ட்ரிபுனலே அமைக்காமல் இருந்தாங்கன்னு இவருக்கு எப்படி தெரியுமா? விபி சிங் பீரியடில் அமைக்கப்பட்டது அது. அது தெரியாமையே பேசக்கூடாது. இது இந்த மாதிரி வந்து பொய் பிரச்சாரங்களை வைக்கிறது மட்டும்தான் இவங்க வேலையை வச்சிட்டு இருக்காங்க. இவங்க வந்துட்டு நீங்கள் இருமொழி கொள்கையை வந்துட்டு இன்னைக்கு மகாராஷ்டிராலேயே ஒத்துட்டு இருக்காங்கன்னா கூட ஒத்துக்கல, அதெல்லாம் கிடையாதுன்றாங்க. இன்னைக்கு ஒத்துக்கிட்ட விஷயத்தையே இவங்க ஒத்துக்கலைன்றது எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் முன்னேறிய மாநிலங்கள் பின்பற்றக்கூடியது பைலிங்குவல் அப்படின்றது மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திரு ஷியாமிடம் கேட்டீங்க, காங்கிரஸும் ஒரு தேசிய கட்சி, பிஜேபியும் ஒரு தேசிய கட்சி, இந்த ரெண்டு கட்சிகளிடமும் கூட்டணி வைக்கிற பொழுது சில முரண்பாடுகள் வரும் இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், பிஜேபியோட திமுக கூட்டணி வைத்த பொழுதும் எங்களுடைய ஐடென்டி ஸ்டேட் அட்டானமி பேஸ்டோ அல்லது லிங்குஸ்டிக் ரைட்டிலையோ எங்கேயுமே காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாதுன்றதுல நாங்கள் உறுதியாக இருந்திருக்கிறோம்.
ஏன் அது அதிமுக அப்படி உறுதியாக இருக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லையே இல்லைங்க சார், நான் என்ன சொல்கிறேன் சார், தொண்ணூத்தெட்டுலேயே அவங்க இது மாதிரி அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்க.
இல்லை சார், காமன் மினிமம் ப்ரோக்ராம் வரட்டும் சார், வந்தால் தானே சார் தெரியும்.
அப்பயே அவங்களால இந்த மாதிரி இருக்க முடியல. அவங்க வச்ச டிமாண்ட்ஸ் வேறு, அதை இவரால் எக்ஸ்போஸ் பண்ண முடியுமா? வாஜ்பாய் எதுக்கு கவர்மெண்ட் கலைச்சாங்கன்னு சொல்ல முடியுமா இவரால்? திமுக ஆட்சியை வந்து கலைக்க வேண்டும்னு ஜெயலலிதா அம்மையார் வச்ச கோரிக்கையை ஏற்றுக்க முடியாதுன்னு வாஜ்பாய் சொன்னதுனால தானே அவங்க வாபஸ் வாங்கினாங்க. வாபஸ் வாங்கி கலைக்கப்பட்டது. பிறகு திமுக அவங்களுக்கு கை கொடுக்க வேண்டிய நிலை வந்தது. இதை இவர் எக்ஸ்போஸ் பண்ணுவாரா இன்னைக்கு?
இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில் நீங்கள் ஏன் வெளில வந்தீங்க அப்படிங்கிறதுக்கும் உங்கள் காரணம் இருக்குல்ல?
ரெண்டாயிரத்தி பதிமூணுல நாங்கள் வெளில வந்ததுக்கு டிமாண்ட்ஸோட வெளில வந்தோன்றது உண்மை.
ஆ ம்
ஆனால் நாங்கள் ஒன்றும் ஆட்சியை கலைக்கலையே.
ம் ம் சரி.
காங்கிரஸ் ஆட்சியை கலைச்சோமா? இல்லை திரும்பி ரெண்டாயிரத்தி பதினாலு நாங்கள் கூட்டணியில் இல்லாமல் இருந்தோமா?
இல்லை சார், அடிப்படையில் நான் கே வச்ச கேள்வியோட அடிப்படை
அவங்க கலைச்சாங்க சார் உங்க ஆட்சியை, ரெண்டு முறை
அதனால
என்னன்னா,
கலைச்சாங்க
அதான் டைவர்ஷன் வேண்டாம்.
ஓகே
காங்கிரஸ் வந்துட்டு இன்னைக்கு ராகுல் காந்தி மிக தெளிவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கே சொன்னார், இருபத்தி ஒண்ணுக்கே சொன்னார், we are supporting D M K with this conditions சொன்னார்.
சரி,
நாங்கள் என்னைக்கும் மொழி கொள்கையில் தலையிட மாட்டோம், இருமொழி கொள்கை தமிழ்நாட்டில் தொடரும், நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்வோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தார் இருபத்தி நாலுக்கு விலக்கு கொடுப்போம், சாரி சாரி தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுப்போம்.
விளக்கு கொடுப்போன்னாரு.
நாங்கள் சோசியல் ஜஸ்டிஸை நாங்கள் என்ஷூர் பண்ணுவோம், நாங்கள் ஸ்டேட் அட்டானமிக்கு என்னென்னலாம் அவசியமோ அதை எல்லாற்றுக்கும் நாங்கள் consideration எடுத்துன்னு வருவோம்னு சொன்னார்.
சரி சரி, okay okay
அப்போ என்ன அர்த்தம்? ரீவிசிட்டிங் ஆல் these திங்ஸ்ன்னு சொன்னார். அவரோட பேட்டியில் இருக்கு, அவரோட பேச்சில் இருக்கு, அது காங்கிரசினுடைய அறிக்கையில் இருக்கு.
okay
ஏன் இதை சொல்றேன்னா, திமுகனுடைய கொள்கை அதில் உறுதியாக இருக்கிறது, அவங்களுடைய அதில் நியாயம் நியாயத்தை உணர வைக்கிறது.
right okay okay சரி, ரைட், ஓகே, சரி.
அவங்க அலையன்ஸ்க்கு வந்திருக்காங்க, அது சக்சஸ் ஆயிருக்கு. ஆனா பாஜகவால் அப்படி சொல்ல முடியாது. ரூ போட்டதுக்கே அவர் கோச்சுக்கிறார், ரூ போட்டதுக்கே கோச்சுக்கிறாரு.
இல்லை, அதை வெயிட் பண்ணி தானே பார்க்கணும். நம்ம மணிகண்டன் கேட்கலாம். சரி, பேசலாம்.
ரூ என்ன தமிழ் எழுத்துல எழுதக்கூடாதா?
இல்லை, அது கலைஞர் அவர்கள் கொண்டாடிய ஒன்றை நீங்கள் மாத்துறீங்கன்னு சுட்டி காட்டுறாரு.
எதை கொண்டாடணும்?
ஆமாம், அவர் தான் கூப்பிட்டு வாழ்த்து தெரிவிச்சாரு. அந்த ரூ வடிவமைச்ச மா மாணவரை கூப்பிட்டு உதயகுமார் அழைத்து வாழ்த்தினார் அப்படின்றாரு.
ஏங்க நான் என்ன கேட்கிறேன், அந்த அர்த்தம் வந்து ஒரு சிம்பல்ங்க.
சரி சரி,
ரூபாய்ன்னு நீங்க சொல்றோமா, அந்த எழுத்து அது சான்ஸ்கிரிட்ல சொல்றோமா?
தேவநாகரி அது.
நம்ம ரூபாய் தான் சொல்றோம். நம்ம ரூபாய் சொல்றத சுருக்கத்தில் ரூ
சரி சரி,
சார். ரூவே
போட்டா இன்னி
ஓகே,
சமஸ்கிருதம் தான் சார்,
வரைக்கும் நம்ம எழுதுறோம், ரூ போட்டு தான் எழுதுறோம்,
சரி
ரூவே சமஸ்கிருதம் தானே.
பேங்க்ல எழுதுறோம், வேற எங்க எழுதுனாலும் ரூன்னு எழுதுறோம்.
சரி, ஓகே,
எழுதுறது தப்புன்னு சொல்றேன்னா உங்களுக்கு எங்கேருந்து கொதிக்குது?
சரி
ஏன் இப்படி வருது உங்களுக்கு?
சரி, ஓகே,
தமிழை பார்த்தா உங்களுக்கு ஆகலைன்றது தான் இதுல தெரியுது.
சரி, பேசலாம்.
ரூ
இன்னைக்கு சர்வே
நீங்க மும்மொழி கொள்கையில வருவீங்க,
ரூ தமிழ் இல்ல சார்.
முடிவு பார்த்துருவோம். ஓகே,
நீட்டுக்கு வந்து விலக்கு தர மாட்டேன்னுவீங்க, மாநில உரிமைன்னு கேட்டா ஒத்துக்க மாட்டேன்னுவீங்க. திரு மணிகண்டன் அப்படிதான் சொல்றாரு.
நான் பேசுவோம், அவர்கிட்ட தான் அடுத்து கேட்க போறேன்.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பை பத்தி இது மாதிரி பேசுறீங்களே, நீங்க மதிக்கிறீங்களான்னு. டாஸ்மாக்குக்காக உச்ச நீதிமன்றத்தை கேட்டு போகிறது வந்து தவறா?
நீ- நீதிமன்றத்தை மதிக்கலன்றது ஆயிடுமா? நீதிமன்றத்தில் ரிலீஃப் கொடுக்குறது தப்பா?
சரி, ஓகே,
நீதிமன்றத்தில் ஒரு ஆப்ஷன் கொடுக்குது, இங்க வேண்டாம்னா you can transfer the கேஸ்ன்னு கேட்கறது.
சரி
ரூல்ஸை பத்தி தெரியலன்னா படிக்க சொல்லுங்க.
சரி, வரேன் இருங்க.